எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேங்க. எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. இந்த சேனலில் வந்து நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே வந்து அதெல்லாம் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம villageammani சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த villageammani சேனலில் எதை பற்றிலாம் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து போட்டிருக்கிறோமுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன காமெடி கருத்துக்களெல்லாம் போட்டிருக்கிறோமுங்க. மறக்காம சேனலை பார்த்து போட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம தமிழில் பார்த்துருப்பீங்க, நம்ம இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறோம், விவசாயிகள் ஆல்மோஸ்ட் இது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஒருவேளை புதுசாக யாராவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது மாடு வளர்ப்பை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு இருக்கிறோமுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 90s கிட்ஸ்லாம் இந்த வார்த்தையை ரொம்ப அதிகமாக கேட்டிருப்பீங்க. எந்த வார்த்தைங்க? அட நம்ம ஸ்கூல்லையும் சொல்லுவாங்க, நம்ம சொந்தத்துலேயும் சொல்லுவாங்க, ஏனுங்க நம்ம பெத்தவங்களே அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனுங்க, அப்படி என்ன வார்த்தைன்னு கேட்குறீங்களாக்கு? அது வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த வார்த்தையை எல்லாரும் பயன்படுத்தியிருப்பாங்க. நானெல்லாம் நெம்ப கேட்டிருக்கிறேன். ஆனுங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. குறிப்பாக சொல்கிறது இந்த 90s கிட்ஸை சொல்கிறேனுங்க. அப்படி என்ன வார்த்தை தானே கேட்குறீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க. இங்கே வாரு, ஒழுங்காக படிச்சு போடு, இல்லை மாடுதான் மேய்ப்ப அப்படின்னு ஒரு வார்த்தை. அடுத்தது, நீ மட்டும் நல்லா படிச்சு மார்க் எடுக்கலன்னு வச்சுக்கோ, சத்தியமா நீ சாணி தான் வலிப்ப. இப்படி எல்லாம் ஏகப்பட்ட வார்த்தை. நீ எருமாடு மேய்க்கிறதுக்கு தான் லாக்கி, நீ மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாக்கி, நீ சாணி அள்ளுறதுக்கு தான் லாக்கின்னு சொல்லி போட்டு சாமியே எக்கச்சக்கமான வார்த்தைங்க. அடச்சோ ஒன்றும் முடியல, எப்போ கேட்டாலும் இதைவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடைசீட்டில் பார்த்தீங்கன்னா நான் மாடு தான் மேய்க்கிறேனுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேசவும் போகிறோம். மாடு மேய்க்கிற மாதிரி என்ற உரகால மாட்டு கொட்டாயிக்குது. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேனுங்க. இந்த படிக்கலின்னா மாடு தான் மேய்ப்பேன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப தவறான விஷயமுங்க. உண்மையாலுமே மாடு மேய்க்கிற கூட ஒரு தகுதி வேணுமுங்க. படிக்கலைன்னா உன்னால் தகுதி வளர்த்திக்க முடியாது, தகுதி இல்லைன்னா அடுத்து படிக்க முடியாதுன்னு இப்படி சொல்லியிருப்பீங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் மாடு மேய்க்கிற கூட ஒரு தகுதி வேணுமுங்க. இப்போ நிறைய பேர் வந்து மாடு மேய்க்கலாம், மாடு வளர்த்தலாம் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்பட்டு புதுசாக ஒரு மாட்டு பண்ண போடுற அளவுக்குலாம் விடுங்க, நம்ம ஊட்ட அளவுக்கு வச்சுக்கலாமுங்க. நமக்கு பண்ணை அளவுக்குலாம் நம்மகிட்ட அனுபவம் கிடையாதுங்க. நான் ஊட்ட அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். முக்கியமான விஷயம், நான் வந்து எப்படியெல்லாம் மாட்டை பராமரிக்கிறேன், நான் மட்டும் கிடையாதுங்க, இது என்ற வண்ணாடி முழுக்க முழுக்க அவருக்கு நான் உதவியாளராக இருக்கிறேன் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஏன்னா பண்ணாடி தான் முழுக்க முழுக்க பார்க்குறாரு, உதவியாளராக நான் இருக்கிறேன், நானும் பண்ணுறேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும், நான் டவுனுக்குள்ளே இருந்து வந்த உள்ளே நான் நிறைய பேத்துக்கு சொல்லிக்கிறேன். டவுனுக்குள்ளே இருந்து வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டது இதெல்லாம் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு நினச்சி இன்றைக்கி ஏதோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்த இன்னொரு விஷயம், நான் அதில் என்ன மாடு வளர்க்கும் போது என்னெல்லாம் மாட்டுக்கு தொந்தரவு வரும், அப்படி தொந்தரவு வந்தால் நம்ம வீட்லேயே என்னெல்லாம் வைத்தியம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் நாங்கள் பண்ணி அது தெளிவான ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லலான்ட்டு வந்துக்கிறேன். முதல்ல நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்க்கறதுல நான் ஃபஸ்ட் எடுத்தோடனே மாட்டுக்கு போக வேண்டாங்க. முதல்ல என்ன பண்ணணுங்க, கண்ணுக்குட்டி பார்க்கணுமுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து அப்படி நம்மகிட்ட ஒரு 3 விதமான மாடுகள் இருக்குதுங்க. அப்படி இதில் நம்ம வந்து 3 விதமான ஸ்டேஜை பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க, எடுத்தோடனே மாட்டுக்கு போகிறது விட்டு போட்டு நம்ம படிப்படியே போகலாமுங்க. என்னங்க நான் சொல்கிறது, இப்போ காலேஜ் படிக்கணும்னா முதல்ல எல்கேஜி யூகேஜி படிக்கணுங்க, அப்புறம் தானே காலேஜுக்கு போக முடியும். ஏன்னா எல்கேஜி யூகேஜியில் நீங்கள் ஏபிசிடி கற்றுக்கிட்டா தான் காலேஜில் படிக்க முடியுமுங்க. பள்ளிக்கூடத்துக்கும் அப்படித்தானுங்க, நீங்கள் பால்வாடி போனால் தானே 12வது படிக்க முடியும். அந்த மாதிரி நம்ம முதல்ல கண்குட்டிக்கு போய்க்குவோங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து அப்புறம் மாட்டுக்கு எப்படி அந்த அந்த ஸ்டேஜுக்கு நான் சொல்கிறேனுங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரே வீடியோவில் வரப்போகிறது இல்லைங்க, பார்ட் 4 வரைக்கும் கண்டிப்பாக வருமுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் என்னெல்லாம் எனக்கு தெரியுமோ அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒருவேளை நான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு வேறு ஏதாவது ஆல்ரெடி மாடு வளர்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை மாடு வளர்க்க போகிறோம் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தால் அதுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேனோ அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லவும் போகிறேன். நானும் வந்து மாட்டு வளர்ப்பில் பிஹெச்டிலாம் முடிச்சுட்டு வரலீங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. சரி, இப்போ நாமளே பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போய் நம்ம கண்ணுக்குட்டியிலேருந்து ஆரம்பிப்போம். எங்ககிட்ட மொத்தம் 3 விதமான கண்ணுக்குட்டி இருக்குது. அதாவது கொஞ்சம் சின்ன கண்ணுக்குட்டி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய கண்ணுக்குட்டி, அதுக்கப்புறம் பருவநிலை கண்ணுக்குட்டி. இந்த மாதிரி 3 விதமாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி போய் பார்க்கலாம். போகலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏனுங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள் இவங்க தாங்க. இப்போ வந்து இந்த கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 25 நாள் ஆச்சுங்க, சரிங்களா? இப்போ கண்ணு ஈன்னதுலேருந்து இதென்றாது என்னமோ வாய்க்கு கூட போட்டு வச்சுக்காதீங்க. இன்றைக்கி தான் வாக்குடையே கழட்டிக்கிறோம். இல்லாட்டினா இவங்க மேடம் வந்து மண்ணு தின்றுவாங்க. அதனால மண்ணு திங்க கூடாங்கிறக்காக இருங்க. இன்னைக்கு நான் உங்களுக்காக இப்போ மறுபடியும் போட்டு விட்டேன். இன்னைக்கு காத்தாலே கழட்டிட்டோம், வாக்குடைய கழட்டிட்டோம். பாருங்க, இன்னைக்கு தான் புல்லே கட்டிக்கிறோம். 25 நாளுக்கு அப்புறம் தான் புல்லு கட்டணும். அதனால இன்னைக்கு தான் புல்லே கட்டிக்கிறோம். அது இப்போ தான் கொஞ்சம் புல்லை கடிச்சு கடிச்சு பழகுது. ஏமாந்தா மண்ணு தின்றுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணு இன்னதுக்கப்புறம் நம்ம தாய்ப்பால் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம் தானே இல்லைங்களா? அதனால நம்ம தாய்ப்பால் கொடுக்குறோம். ஆனால் அது வந்து கண்ணுக்குட்டிக்கு பத்துமா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு 20 நாள் வரைக்கும் நல்லா தாய்ப்பால். ஏன்னா மாட்டுக்கு எந்த அளவுக்கு சத்தாக நம்ம ஆகாரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கண்ணுக்குட்டிக்கும் நல்ல பால் ஊட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும், தண்ணி வச்சு பழக்கணுங்க கண்ணுக்குட்டிக்கு, சரிங்களா? சும்மா ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு சாதாரண தண்ணி வைங்க, பச்சை தண்ணி. சில இதெல்லாம் எடுத்தோடனே குடிக்காது. ஆனால் என்ற வண்ணாடி என்ன பண்ணுவாருன்னா, சிரிஞ்சி இருக்குது இல்லைங்களா, அந்த மாட்டுக்கு ஊசியெல்லாம் போடுவோம் இல்லைங்க சிரிஞ்சி, அந்த மாதிரி பெரிய சிரிஞ்சி மெடிக்கலில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு போட்டு, இருங்க கொஞ்சம் இருட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், நம்ம இந்த பக்கம் வந்துடணும். இவ பேர் ஐஸுங்கோ. நான் முதல்ல உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நம்ம வீடியோல எல்லாம் புள்ள பிறந்தாச்சுன்னா முதல்ல பேரை வச்சு போடுவோம். அதுலேயும் இவ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து புள்ள, அதனால இவளை கண்டிப்பாக நம்ம கூட வச்சுப்போம். பையனுக்கு நான் சீக்கிரம் பேர் வைக்க மாட்டேன், ஏன்னா பையனை நம்ம கூட வச்சுக்க மாட்டாங்க. அதனால பையனை டக்குன்னு தாட்டி விட்டுருவாங்க. பிள்ளைங்காட்டி நம்ம கூட இருக்கட்டுன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அதனால இவ பேர் வந்து ஐஸு, ஐஸு கண்ணே அப்படின்னு தான் நம்ம கூப்பிடுவோம். ஐஸுன்னா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிரிஞ்சியில் தான் ஃபஸ்ட்டு கொடுத்து பழக்குவாருங்க. ஏன்னா அந்த தாய்ப்பாலுக்கு அப்புறம் தண்ணி உள்ளே போகணும் இல்லைங்களா? ஒரு 20வது நாளில் தான் தண்ணி கொடுப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் புண்ணாக்கு தண்ணி 2 நாள் மதியான நேரத்தில் மட்டும் ஒரு 2 சிரிஞ்சி புண்ணாக்கு தண்ணி கொடுப்பாரு. ஏன்னா அந்த டேஸ்ட் பிடிக்கணுங்கிறதுக்காக. அப்புறம் அது குடிச்சு பழகிருச்சுன்னா அப்புறம் நான் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கப்பில் தண்ணி வச்சதுன்னா குடிச்சுக்கு. இன்னைக்கு தீவனம் கட்டிக்கிறாரு, இன்னைக்கு தான் தீவனமே கட்டிக்கிறாருங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா நீ தீவனம் திங்கும் தண்ணி குடிக்கும் சரியா இருக்குது. இது ஏன் வாய்க்கூட நம்ம எடுத்தோடனே போடலின்னு வச்சுக்கோங்களேன். இருங்க, அந்த வாய்க்கூட எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அதாவது வாக்கூடை வந்து பார்த்தீங்கன்னா அது இப்படி தான் இருக்குமுங்க. கடையிலேயே கிடைக்குமுங்க. கண்ணுக்குட்டிக்கு வாக்கூடைன்னு கேட்டோம்னா கொடுப்பாங்க. அதில் இது இது வந்து சணலில் இருக்குதுங்க கயிற்றுல. அதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது என்ன சொல்ல மூங்கில்லையும் இருக்குதுங்க. சரிங்களா? அப்படி நமக்கு இது அதிகமாக இது தேவைப்படாதுங்கிறக்கா. வேணா எனக்கு தெரிஞ்சு கண்ணுக்குட்டியில் எத்தனையோ கண்ணுக்குட்டி நம்ம வீட்டுக்கு வந்துக்கிறாங்க. ஆனால் இவன் மட்டும்தான் மண்ணு தின்னு பழகிக்கிறாளுங்க. இல்லை மற்றவங்களாம் மண்ணு சாப்பிடாதுங்க. இது கொஞ்சம் பால் பத்தல சத்து பத்தலன்னு வச்சுங்களேன், கால்சியம் கம்மியாக இருந்ததுன்னா உடனே மண்ணு தின்னு பழகிடுவாளுங்க. மண்ணு திங்க விடக்கூடாதுங்க கண்ணுக்குட்டி பொறுத்தளவுக்கு. கண்ணுக்குட்டி மண்ணு தின்னுச்சுன்னா முதல்ல வந்து கழுசல் ஏற்படுங்க, அதாவது வயிற்றுப்போக்கு ஏற்படுங்க. வயிற்றுப்போக்கு ஏற்பட்டாலே அதுக்கு சத்து குறவு அதிகமாயிரு. சில கண்ணுக்குட்டியில இறப்பு கூட போகிறக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால மண்ணு திங்கவே விடக்கூடாதுங்க. மண்ணு தினா என்ற வண்ணாடி இப்போ மண்ணு தின்னு ரொம்ப விடவே இல்லைங்கண்ணே. அப்புறம் போய் கால்நடை மருத்துவர்கிட்ட அவர்கிட்ட நேரில் இப்படி பார்த்து பேசி இத்தனை நாள் குட்டின்னு சொன்னால் அவங்க சில டானிக் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஊற்றணுமுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாக்கூட போட்டு விட்டுறணும். பால் கறக்கும்போது மட்டும்தான் வாக்கூட எடுப்பாருங்க. இன்னைக்கு தான் அது தீவனம் திங்க ஆரம்பிச்சுக்குது. 25 நாள் ஆயிடுச்சுங்களா. அதனால தீவனம் திங்க ஆரம்பிச்சுங்காட்டி வாக்கூடே கழட்டிட்டோம். இனி தீவனம் தின்றுச்சுன்னா, தீவனத்தை கடிச்சு பழகிருச்சுன்னா, தண்ணி குடிச்சு பழகிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாக்கூட தேவைப்படாதுங்க. அதனால இன்னைக்கு கழட்டி விட்டுருக்குதுங்க. ஏனுங்க வீடியோ பார்த்தீங்களா? இதில் முக்கியமான பாயிண்ட் எல்லாம் சொல்லிக்கிறேங்க. இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்குதுங்க. இதை பற்றி பேசுனா நாள் கணக்காக பேசிகிட்டே இருக்கலாமுங்க. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, பேசுறதுக்கு நான் தயாராக இருந்தாலும் உங்களோட பொண்ணான நேரத்தை எனக்காக ஒதுக்கி இருக்கிறீங்க. அப்புறம் இன்னும் உங்களுக்கு சோழியெல்லாம் இருக்கும் இல்லைங்க. அதனாலங்க கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய பாயிண்ட்டை சொல்கிறேனுங்க. அதில் குறிப்பான ஒரு விஷயம், கண்ணுக்குட்டிக்கு வயிற்று வலி வருமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. வயிற்று வலி வந்தால் அது எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது இல்லைங்களா? அப்புறம் அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அந்த வயிற்று வலிக்கு ஈஸியான சுலபமான நம்மக்கிட்ட அன்றாடம் இருக்கக்கூடிய ஒரு மருந்து அதில் இருக்குதுங்க. சரிங்களா? அந்த மருந்து என்னன்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் காத்துருங்க. மறக்காமல் நம்ம villageammani சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? வரட்டுங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்கோ.